நம்ம இருபத்தேழு நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அஸ்வினி. அதாவது நட்சத்திரங்களுடைய ஆரம்ப நிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ரிஷிகள் ஒரு ஜோதிடத்துடைய தலைப்பை ஒரு நட்சத்திரத்துல தொடங்கியிருக்காங்க. சப்த ரிஷிகள்ல ஒரு ரிஷி வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி முதல் நட்சத்திரம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ரிஷி வந்து கிருத்திகை தான் முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ரேவதி தான் முதல் நட்சத்திரம் அப்படின்னும் சில நூல்கள் இருக்குது. ஆனா மோஸ்ட் ஆஃப் the நூலில் பாரம்பரியத்துல எடுக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி அப்படின்னு சொன்ன உடனே மேஷ ராசிக்குள்ள இருக்கக்கூடியது அஸ்வினி. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். சரி, இந்த நட்சத்திரத்துடைய குணங்கள் என்ன? அஸ்வினியில யார் பிறந்தாங்க? அஸ்வினியில பிறந்தவன் அஸ்வத்வாமன் அப்படின்னு சொல்லி என்னைக்கும் நீண்ட ஆயுளோட இருக்கக்கூடிய அஸ்வத்வாமன் இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறதாக நிறைய புராண கதைகள்ல இருக்கு. அடுத்தது அஸ்வினி குமாரர்கள். இந்த அஸ்வினி குமாரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க தேவலோகத்துல இருக்கக்கூடிய மருத்துவர்கள், இரட்டையர்கள் இவங்க. சரி, இப்ப இந்த அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிதேவதை யாரு? மகா, அதாவது ஞானத்துக்கும் கல்விக்கும் உடையவளான சரஸ்வதி தேவி. ஸோ உங்களுடைய ஜாதக ரீதியாக கிரகங்கள் எந்த நிலையில இருந்தாலும் சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி. அப்போ சரஸ்வதி தேவியை வருடத்துக்கு ஒரு முறை போய் வணங்குறது நன்மைகள் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும்.